அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது law of attraction பயிற்சி பண்ணும்போது இந்த ஒரு பயிற்சியை பண்ணுனா உங்களுக்கு நீங்க நினைச்ச அத்தனை விஷயமும் சீக்கிரமா கிடைக்கும் அப்படிங்கிற இந்த தலைப்புல தான் பார்க்க போறோம். அது என்ன பயிற்சி, அது எப்படி செயல்படும் அப்படிங்கறத இந்த வீடியோல பார்ப்போம். ஓகே, அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன எக்ஸ்பிளனேஷன், ஒரு சின்ன கான்செப்ட் புரிஞ்சாதான் இதை தொடர்ந்து பண்ண முடியும். இப்போ மனிதனோட மனநிலை எப்படி இருக்கு அப்படின்னா, எந்த விஷயத்த புதுசா கத்துக்கிட்டாலும் சரி, தெரிஞ்சுக்கிட்டாலும் சரி, அது சினிமாவா இருக்கலாம், ரிலேஷன்ஷிப்பா இருக்கலாம், வேலையா இருக்கலாம், தொழிலா இருக்கலாம், தியானமா இருக்கலாம், பாடலா இருக்கலாம், பக்தி ஆன்மீகம் ரீதியா ஏதோ ஒரு விஷயமா இருக்கலாம், உங்களை குதூகலப்படுத்துற, உங்களை சந்தோஷப்படுத்துற எந்த ஒரு விஷயமா வேணாலும் இருக்கலாம். அந்த விஷயங்கள் அந்த நேரத்துக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும், ரொம்ப பிடிச்சிருக்கும், இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு அதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்போம். ஆனா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அதுல இருக்க விஷயங்கள், ஆழமான விஷயங்கள், ஆழமான அனுபவம், புரிதல், அந்த என்வரான்மெண்ட்ல கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அந்த சேச்சுரேஷன் பாயிண்டை எட்டும். இதுல இவ்வளவு தானே, இதுக்கு மேல இதுல என்ன இருக்கு, இதெல்லாம் பார்த்தாச்சு அப்படிங்கிற அந்த சலிப்பு, அந்த சேச்சுரேஷன் மைண்ட் செட் ஹியூமனோட மைண்ட்ல எப்பவுமே இருக்கிற ஒண்ணு. நீங்க ரொம்ப ரொம்ப பிடிச்ச பாடலை தொடர்ந்து எந்த அளவு சேச்சுரேஷன் ஆகுமோ அந்த அளவு சேச்சுரேஷன் ஆகுற வரைக்கும் அந்த பாட்டை கேட்டு முடிச்சிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த பாட்டை கேட்கறதுக்கு மனசு வராது. இது பாட்டுக்குன்னு இல்லை, எந்த ஒரு சப்ஜெக்ட் வேணாலும் எடுத்துக்கங்க, ஒரு ரிலேஷன்ஷிப் எடுத்துக்கங்க, ஒரு மோட்டிவேஷன் எடுத்துக்கங்க, அல்லது ஒரு ரிசர்ச் எடுத்துக்கங்க, எந்த சப்ஜெக்ட் வேணாலும் எடுத்துக்கங்க, எந்த ஒரு ஆக்டிவிட்டி வேணாலும் எடுத்துக்கங்க, எல்லாமே ஒரு அளவுக்கு ரொம்ப ஆர்வத்தை கொடுக்கும், ஒரு குதூகலத்தை, ஒரு ஆனந்தத்தை கொடுக்கும். ஆனால் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அது ரொம்ப ஈர்க்காது, ஒரு விரக்தி, ஒரு சலிப்பு, ஒரு கேர்லெஸ்ஸை உண்டாக்கும். இந்த மனநிலை தான் law of attraction பயிற்சியிலையும் ஒவ்வொருத்தரோட மைண்ட் செட்லையும் ஆக்ட் ஆகுது. இப்போ ஒருத்தர் law of attraction பயிற்சி பண்றாங்க, தொடர்ந்து பயிற்சி பண்றாங்கன்னு வச்சுக்கலாம். அவர் ஏதோ ஒரு ப்ராக்டிஸை பண்ணுவார், விசுவலைசேஷனோ அஃபர்மேஷனோ அல்லது ரைட்டிங்கோ அல்லது கிராட்டிடியூடோ ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருப்பாரு. அதுல ஆர்வமா பண்ணுவாரு. அதுக்கப்புறம் அந்த ஆர்வம் குறைஞ்சு போயிடும். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் என்ன இருக்கு, தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம், நமக்கு இந்த வேலை இருக்கு, அந்த வேலை இருக்கு, நம்ம இதை பண்ணலாம், இல்லை வேற ஒன்று பார்த்துக்கலாம், நமக்கு தெரியாததா, இதுதானே, இது இவ்வளவுதானே அப்படிங்கிற ஒரு கேர்லெஸை, ஒரு சலிப்பை, அந்த ஒரு வெறுமை மனநிலையை கொடுத்துரும். இந்த மனநிலைக்கு ஒருத்தர் ஆட்பட்டாங்க அப்படின்னா அவருக்கு சுச்சுவேஷன்லையும் வேற ஏதாவது ஒரு பிரச்சனையோ ஒரு என்வரான்மெண்ட்டோ வந்திருந்தது அப்படின்னா இந்த மனநிலையும் பிரச்சனைகளும் சேர்ந்து அவரை தொடர்ந்து இந்த law of attraction பயிற்சியை பண்ண விடாம செய்யும். அப்புறம் ரொம்ப நாளுக்கு அப்புறம் யோசிச்சு பார்ப்பாரு, ஓ நம்ம இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தோம்ல, இதெல்லாம் நமக்கு ரொம்ப அப்பெல்லாம் அற்புதமா இருந்ததுல்ல, அந்த காலத்துல பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நாளுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கே தோணும். ஸோ அந்தளவு இந்த சலிப்பு மைண்ட் செட்டும் என்வரான்மெண்ட்ல இருக்க பிரச்சனைகளும் நம்மளை வேற ஒரு சுச்சுவேஷனுக்கு, வேற ஒரு மைண்ட் செட்டுக்கு, ஐடியாலஜிக்கு இழுத்துட்டு போயிடும்.
இந்த law of attraction பயிற்சியிலேயே நிறைய விதங்கள் இருக்குது, அது உங்களுக்கே தெரியும். ஒன்று பயிற்சிகள், அது visualisation, affirmation, journalism, gratitude, meditation, நம்ம சொல்கிற எம்டினஸ் ப்ராக்டிஸ், இந்த மாதிரி நிறைய விதங்கள்லாம் இருக்குது. இது ஒரு கேட்டகரி. அப்புறம் ஆழமான பிலீஃப் சிஸ்டம், நம்பிக்கைகள். நீங்கள் எந்த விஷயத்துக்காக law of attraction பயன்படுத்துகிறீங்களோ அந்த விஷயத்தை பற்றின உங்களோட பாசிட்டிவான நம்பிக்கைகள், அது ஆழமாக உங்களுக்குள்ளே இருந்து ஒரு அதிர்வை உண்டாக்கி பேஸ்மெண்ட்டாக வேலை பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்போ நம்பிக்கைகள், பிலீஃப் சிஸ்டம் அப்படிங்கிறது ரெண்டாவது. அடுத்து நம்ம லா ஆஃப் அட்ராக்ஷனை எதுக்கு பயன்படுத்துகிறோமோ அந்த விஷயத்துக்கு சின்சியராக நேர்மையாக உழைக்கிறது, அதாவது ஆக்ஷன், அதாவது நம்ம விருப்பப்பட்டதை அடையிறதுக்கான ஆக்ஷன். அப்போது பயிற்சிகள், நம்பிக்கைகள், ஆக்ஷன், இந்த மூணும் சேர்ந்து தான் நமக்கு தேவையான விஷயத்தை ஈர்த்து கொடுக்கும். இப்படி தான் law of attraction use பண்ணும்போது சக்ஸஸ் நடக்கும். அந்த வகையில் உங்களுக்கு எந்த ஒன்று, பயிற்சியா, நம்பிக்கைகளா, அல்லது அந்த விஷயத்தை அடையிறதுக்கு நீங்கள் பண்ணுற செயல்களா, இந்த மூணுல எது உங்களுக்கு சலிப்பு ஏற்படுத்தாமல் ரொம்ப ஆர்வத்தை தூண்டுது, ரொம்ப ஆசையை தூண்டுது, இதை பண்ணால் மட்டும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இதை செஞ்சால் மட்டும் எனக்கு சலிப்பே வர்றதில்ல, சலிப்பே இல்லை, ரொம்ப சந்தோஷமா இருக்குது இதை பண்ணும்போது அப்படின்னு எது உங்களுக்கு தோணுதோ அதை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுங்க. அதை ஸ்டாண்டர்டாக ஒவ்வொரு நாளும் எப்போல்லாம் டைம் கிடைக்குமோ அப்போல்லாம் பண்ணிக்கிட்டே இருங்க. அதை தொந்தரவு பண்ணுற மாதிரி, டிஸ்ட்ராக்ட் பண்ணுற மாதிரி எந்த ஒரு விஷயம் வந்தாலும் அதை அனுமதிக்காதீங்க. தொடர்ந்து எது உங்களை குதூகலப்படுத்துதோ அதுலேயே மூழ்கி அதையே ரெகுலராக கண்டினியூ பண்ணுங்க. அப்படி பண்ணீங்க அப்படின்னா law of attraction ப்ராக்டிஸில் அந்த ஒரு விஷயமே நீங்கள் சிறப்பாக வாழ்கிறதுக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் அந்த ஒரு விஷயமே ஈர்த்து கொடுக்கும். அது மூலயமாவே நீங்கள் சக்ஸஸை கொண்டு வந்துட முடியும் அப்படிங்கிறது தான் முக்கியமான பாயிண்ட். இப்போ உதாரணத்துக்கு எனக்கு எது ரொம்ப பிடிச்சமான, என்ன குதூகலப்படுத்துகிற, ரொம்ப ஆழமாக செயல்பட தூண்டுற விஷயம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இந்த நம்பிக்கைகள், இந்த இயற்கையோட ஒழுங்கு, இயற்கை இறை மனிதனுக்கு படைச்சிருக்க ஒழுங்கு விதிகளில் ரொம்ப ஆழமான நம்பிக்கை உண்டு, ரொம்ப பிடிச்சிருக்கும். அது சம்பந்தமாக எந்த கருத்து வந்தாலும் அதை ஆராய்ஞ்சு அது சரியா இல்லையான்னு யோசிச்சு பார்க்கும்போது இறுதியில வெல்றது இந்த இயற்கையோட இறையோட விதியாக தான் இருக்கும். அந்த வகையில எனக்கு இந்த பிரபஞ்சத்தோட விதிகள் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உதாரணத்துக்கு நம்ம பழைய வீடியோக்குள்ள சொன்ன மாதிரி இந்த உலகத்துல உயிர்களை படைச்சது அந்த உயிர் இன்பமா வாழ்றதுக்காக தான், சந்தோஷமா வாழ்றதுக்காக தான். அதுக்கு தேவையான அத்தனை விஷயங்களும், உணவு, அடிப்படை தேவை, பணம், பொருளாதாரம், உறவுகள், இன்ப வாழ்க்கை, செயல்படுறதுக்கான களம், பணம் எல்லாமே படைக்கப்பட்டிருக்கு. அதுக்கு அந்த மனிதன், அந்த உயிர் பொருத்தமா செயல்படுதா இல்லையா அப்படிங்கிறதுல தான் விஷயமே இருக்கு. இந்த மாதிரியான ஐடியாலஜி, நம்பிக்கைகள் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்புறம் ரெண்டாவதா ஆக்ஷன். நம்ம விருப்பப்படுற விஷயத்த அடையிறதுக்கு நம்ம செய்கிற வெளி உலகத்தில் செய்கிற ஆக்ஷன். நான் ரெகுலராக ஜாதகம் பார்ப்பேன், ரெகுலராக கிளைண்ட்டுகளை டெய்லியுமே பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அப்படி ஜாதகம் பார்க்குறப்போ அந்த கிளைண்டோட ஜாதக அமைப்பில் என்ன மாதிரியெல்லாம் நெகட்டிவ் இருக்குது, எப்படியெல்லாம் பாசிட்டிவ் இருக்குது, அதை எப்படி அவங்களுக்கு சரியாக கொண்டு போகலாம், அதில் இயற்கையோட படைப்பு எப்படி இருக்குது, மனித ஒழுங்கு எப்படி இருக்குது, அவங்களோட பேஷனில் எப்படியான நியாயமான முறைகள் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயிலான சைக்கலாஜிக்கலான அனாலிசிஸை அவங்களுக்கு கொடுக்குற அந்த ப்ராசஸ், அந்த ஆக்ஷன் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப டீப்பான ஆன்ம முன்னேற்றம் சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்களை நான் ஷேர் பண்ணுவேன் கிளைண்ட்டுகள்கிட்ட.
ஸோ அந்த ஒரு டீப்பான ஷேரிங், அனாலிசிஸ், சைக்கலாஜிக்கலான எக்ஸ்பிளனேஷன் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த ரெண்டு விஷயம் என்ன ரொம்ப ரொம்ப குதூகலப்படுத்துது, ரொம்ப சந்தோஷப்படுத்துது. ஸோ இது மூலயமாவே நான் லா ஆஃப் அட்ராக்ஷனை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்கேன். இது எனக்கு இன்னும் வேணும், இது மூலயமா நான் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கிறேன், இது மூலயமா என்னோட ஆன்ம முன்னேற்றம் நடக்குது, இது மூலயமா பொருளாதார முன்னேற்றமும் அடைகிறேன் அப்படிங்கிற ஒரு ரியாலிட்டி உண்டாகி அது மூலயமா எனக்கு தேவையானது எல்லாமே நடந்துட்டு இருக்கு. ஸ்மூத்தாக இது வரைக்கும் நல்ல விதமாக போய்கிட்டு இருக்கு. ஸோ அதை தான் நானும் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன். law of attraction பயிற்சியில் உங்களை ஈர்க்கிற ஏதோ ஒரு விஷயத்த அல்லது ரெண்டு விஷயத்தை எடுத்துக்கங்க. அது பயிற்சியாக இருக்கலாம், விசுவலைசேஷனாக இருக்கலாம், அஃபர்மேஷனாக இருக்கலாம், அல்லது ரைட்டிங்காக இருக்கலாம், அல்லது நம்மளோட எம்டினஸ் ப்ராக்டிஸாக இருக்கலாம், அல்லது கருத்துக்களா, நம்பிக்கைகளா, ஒரு ஐடியாலஜியாக இருக்கலாம், அல்லது அந்த விஷயத்தை அடையிறதுக்கு நீங்கள் பண்ணுற ஆக்ஷனாக இருக்கலாம். எதா வேணாலும் இருக்கலாம். அது வீடு, பணம், வேலை, தொழில், ரிலேஷன்ஷிப் எல்லாத்துலேயுமே சொல்கிறேன். இதில் ஏதோ ஒன்றையோ ரெண்டையோ நீங்கள் சூஸ் பண்ணிக்கங்க. அதை ஃபுல்ஃபில்லாக திருப்தியாக பண்ணுங்க. அதில் சலிப்பே ஏற்படாத அளவு நீங்கள் முயற்சி பண்ணுங்க. எந்த அளவு அதை தொடர்ந்து சலிப்பில்லாமல் பண்ணுறீங்களோ அந்த அளவு law of attraction உங்களுக்குள்ள ஆக்ட் ஆகி உங்களுக்கு தேவையான விஷயம் உங்களுக்கு வந்தே ஆகும். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். அப்படி எது உங்களுக்கு ஈர்க்குது, எது உங்களை குதூகலப்படுத்துது அப்படிங்கிறத முதல்ல தேர்ந்தெடுத்து அதிலிருந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேற ஒரு டாப்பிக்கை பற்றி பார்க்கலாம். நம்ம ஹாரோஸ்கோப் பார்ப்போம். அதில் டீப்பான சைக்காலஜி, பிளானட்ஸ் எந்தெந்த இடத்துல எப்படி இருக்குது, வேலையில் எப்படி, தொழில் எப்படி, குடும்பத்தில் எப்படி, ரிலேஷன்ஷிப்பில் எப்படி, எக்கனாமிக்கில் எப்படி அப்படிங்கிற டீட்டெயில்டு அனாலிசிஸ் ஆடியோ ரெக்கார்டாக நம்ம தந்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு கிரகத்தையும் எடுத்து தனித்தனியாக எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். அந்த மாதிரியான டீட்டெயில்டு எக்ஸ்பிளனேஷன் வேணும்னாலும் நம்மளை தொடர்பு கொள்ளலாம். அல்லது வெறுமனே நார்மல் வேலை, தொழில், எக்கனாமிக், ரிலேஷன்ஷிப் பொதுவான கைடன்ஸ் வேணும் அப்படின்னாலும் நம்மளை தொடர்பு கொள்ளலாம். அஸ்ட்ராலஜி சம்மந்தப்பட்ட மெய்யியல் ஜோதிடம்னு தனியாக ஒரு சேனல் இருக்குது. அந்த சேனலோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் தரேன். வேணும்னா அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கிளாஸஸ் பிப்ரவரி 2 வாரத்தில் நடக்கும். தொடர்ந்து டச்சில் இருங்க. நன்றி.